இந்து கலாச்சாரத்தில் பசுக்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அது ஏன் என்று எப்போதாவது நாம் யோசித்திருக்கிறோமா? அதன் பின்னணியில் உள்ள முக்கிய காரணம் கோமாதா காமதேனு. காமதேனு, கற்பக விருட்சம், அக்ஷய பாத்திரம் முதலானவை அள்ள அள்ள குறையாது. நம் மனதில் நினைக்கும் எதையும் அடுத்த நொடியில் தரக்கூடிய அபூர்வ சக்தி படைத்தவை. இப்படி தெய்வீக பசுவான காமதேனுடைய வரலாறு, சிறப்புகள், கோவில்களில் காமதேனுடைய சிறப்புகள், கேட்டதையெல்லாம் தரும் வீட்டில் எளிய முறையில் காமதேனு வழிபாடு மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம்.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
காமதேனு என்ற பெயர் இரண்டு சமஸ்கிருத வார்த்தைகளிலிருந்து பெறப்பட்டது. கம் என்றால் ஆசைகளை குறிக்கிறது. தேனு என்றால் பசு. இது காமதேனுவின் பெயர் காரணம். காமதேனு பிறந்த வரலாறு. இந்து புராணங்களின்படி காமதேனுவின் பிறப்பு குறித்து பல்வேறு கதைகள் உள்ளன. அவற்றில் மிகவும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட காமதேனு தோன்றியதற்கான சில கதைகள். முதலில் பாற்கடல் கடைதல். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வெளிவந்த 14 அரிய பொருட்களில் காமதேனுவும் ஒன்றாகும். அனைத்து தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து உருவாக்கியதால் இது இரு தரப்பினருக்கும் உரியதாக கருதப்பட்டது. பின்னர் சப்த ரிஷிகள், அதாவது 7 மாபெரும் முனிவர்கள் தங்கள் யாகங்களுக்கு, புனித சடங்குகளுக்கு தேவையான பால் மற்றும் நெய்யை வழங்குவதற்காக பிரம்மதேவரின் கட்டளைப்படி அவர்களிடமிருந்து காமதேனுவை பெற்றுக்கொண்டனர். இது ஒரு வரலாறு. மற்றொன்று தக்ஷனின் மகள். மகாபாரதத்தின் அனுசாசன பர்வம் மற்றும் சில புராணங்களின்படி காமதேனு பிரம்மதேவரின் மகனான தக்ஷ பிரஜாபதியின் பெருமூச்சியில் இருந்து பிறந்ததாக கூறப்படுகின்றது. தக்ஷன் அமிர்தத்தை குடித்த பிறகு காமதேனு வெளிப்பட்டதாகவும், பின்னர் பல கபிலா, அதாவது பொன்னிறமான பசுக்களுக்கு தாயானதாகவும் மற்றொரு கதை சொல்லப்பட்டுள்ளது. காமதேனுவின் வேறு பெயர்கள் சுனந்தா, சுரபி, சுமனா, சுசீலா மற்றும் நந்தா. உடல் அமைப்பு. காமதேனு விரிவான நகைகள், மாலைகள் மற்றும் கிரீடத்தில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு வெள்ளை பசுவாக ஒரு பெண்ணின் தலையையும் மார்பையும் பசுவின் உடலும் மயில் தோகையையும் தெய்வீகமாக காட்சியளிக்கிறார். காமதேனுவிற்கு நந்தினி மற்றும் பட்டி என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். இந்து புராணங்களின்படி மிகவும் புனிதமான மரியாதைக்குரிய காமதேனு பசு இருப்பிடம் இந்திரலோகமாக சொல்லப்படுகின்றது. காமதேனுவிற்கு மந்திர சக்திகள் உண்டு என்றும் அவர் கேட்பவர்களுக்கு தேவையான அனைத்தையும் நிறைவேற்றுவார் என்றும் நம்பப்படுகின்றது. மேலும் காமதேனு அனைத்து பசுக்களின் தாயாகவும் கருதப்படுகிறார். காமதேனுடைய சிறப்புகள். காமதேனு மூவுலகிற்கும் தாயாக கருதப்படுகிறார். இவரது உடலில் 33 கோடி தேவர்களும் ரிஷிகளும் அஷ்ட வசுக்களும் நவகிரகங்களும் அனைத்தும் ஆட்சி செய்கின்றனர். வாயு புராணத்தில் காமதேனு பசுவை பற்றி பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. பசுவின் பற்களில் புயல், மின்னல் தேவதையான மருத்துவம், நாக்கில் சரஸ்வதியும், குளம்பில் கந்தர்வர்களும், மூட்டுகளில் சத்வ ரிஷிகளும், இரு கண்களில் சூரிய சந்திரர்களும், திமிலில் நட்சத்திரங்களும், கோமியத்தில் கங்கையும், உடல் முழுவதும் ரிஷிகளும், சாணத்தில் லக்ஷ்மியும், மயில் கால்களில் அனைத்து வித்தைகளும், காமதேனு நடக்கும்போது அதை சூழ்ந்து தைரியம், பொறுமை, மன்னித்தல், புஷ்டி, புத்தி, நினைவாற்றல், மேதமை முதலானவற்றிற்கு உரிய தேவதைகள் வந்து கொண்டே இருப்பதாகவும் அனைத்து தேவர்களும் அதற்கு முன்னால் சென்று கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. காமதேனுவின் 4 கால்களும் 4 வேதங்கள் என்பது ஐதீகம். இந்து புராணங்களில் காமதேனு பசுவின் பின்னணியில் உள்ள இரண்டு கதைகள். காமதேனுவின் இருப்பு இந்து புராணங்களில் அவளுடைய தோற்றத்துடன் மட்டும் நின்றுவிடவில்லை. அவருடன் தொடர்புடைய பல கதைகள் உள்ளன. தெய்வீக சக்தியையும் தர்மத்தையும் வளர்ப்பதற்கு பாதுகாப்பதற்கும் இந்த பசு அளித்த பங்களிப்பை இது நிரூபிக்கின்றது. வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தில் காமதேனு பசு. வசிஷ்ட முனிவர் மரியாதைக்குரிய சப்த ரிஷிகளுள் ஒருவர் மற்றும் காமதேனுவின் பாதுகாவலர். ஒரு நாள் மன்னர் விஸ்வாமித்திரர் காட்டின் அருகே அலைந்து திரிந்த போது வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றார். முனிவரும் அவரது மக்களும் வாழ்ந்த செழிப்பான வாழ்க்கையைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். வசிஷ்டர் ராஜாவையும் அவரது படையையும் வரவேற்றார். அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் பொருட்களை வழங்கினார். வசிஷ்டரின் செல்வத்தை பற்றி ஆர்வமாக இருந்த மன்னர் விஸ்வாமித்திரர் இதை பற்றி அவரிடம் கேட்டார். அப்போது அவர் காமதேனு பசுவின் தெய்வீக சக்திகளை வெளிப்படுத்தினார். காமதேனுவின் மதிப்பை அறிந்த விஸ்வாமித்திரர் பசுவை தனக்கு கொடுக்கும்படி வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார்.
அதற்கு ஈடாக அவர் ஒரு உயர்ந்த செல்வத்தை வழங்குகிறேன் என்றும் சொன்னார். காமதேனுவை அவருடன் அனுப்பி வைக்க மறுத்துவிட்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மன்னர் காமதேனுவை வலுக்கட்டாயமாக பிடிக்க முயற்சித்தார். இதை பார்த்த காமதேனு விஸ்வாமித்திரரின் படையை தோற்கடிக்க தனது உடலில் இருந்து ஒரு கடுமையான தெய்வீக ஆயுதத்தை உருவாக்கினார். முனிவராலும் தெய்வீக பசுவாலும் தோற்கடிக்கப்பட்ட மன்னன் ஆன்மீக வலிமைக்கு முன்னால் செல்வம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்தார். பிறகு விஸ்வாமித்திரர் தனது அரசை துறந்து வசிஷ்டரை தோற்கடிக்க ஒரு பெரிய முனிவராக மாறினார். இது காமதேனு பற்றி வரலாற்றிலுள்ள ஒரு கதை. மற்றொரு கதை ஜமதக்னி முனிவரும் காமதேனுவும். ஜமதக்னி முனிவர் ஈஸ்வரனின் பெரும் பக்தர். இவர் சப்த ரிஷிகளுள் ஒருவர். இவருடைய தவத்தையும் ஈடுபாட்டையும் கண்டு மனம் மகிழ்ந்த இறைவன் அவர் முன் தோன்றி வேண்டிய வரத்தை கேட்குமாறு பணிக்கிறார். தனது கர்ம காரியங்களுக்கும் சுற்றியுள்ள முனிவர்களுக்கும் முனிசிரேஷ்டர்களுக்கும் உதவியாக இருக்க காமதேனுவை மட்டும் அருளுமாறு முனிவர் வேண்டுகிறார். காமதேனு ஜமதக்னி முனிவர் ரேணுகா தம்பதிகளை வந்தடைகிறது. ஒரு சமயம் காடுகளுக்கு வேட்டையாட சென்ற கார்த்தவீர்யார்ஜுனன் சிறிது நேரம் கழித்து சோர்வடைந்து முனிவரின் ஆசிரமத்திற்கு வருகிறார். முனிவர் காமதேனு பசுவின் உதவியால் மன்னனுக்கும் அவரது சீடர்களுக்கும் ஒரு ஆடம்பரமான விருந்தை வைத்தார். உணவு முடிந்ததும் மன்னன் விடை பெற தொடங்கினார். மன்னனின் மந்திரி சந்திரகுப்தன் காமதேனுவின் சக்திகளை மன்னனின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். மன்னன் அந்த பசுவை பெற விரும்பினார். மன்னன் முனிவரிடம் பசுவை தனக்கு தருமாறு கேட்டார். ஆனால் முனிவர் மறுத்துவிட்டார். வலுக்கட்டாயமாக மன்னன் காமதேனுவை பிடித்து செல்ல முயலும் போது காமதேனு தன் சக்தியால் அனைவரையும் தோற்கடித்து படையையும் தோற்கடித்து சொர்க்கத்திற்கு பறந்து சென்றது. அதற்கு பதிலாக அவளது கன்றுக்குட்டிகளை தன்னுடன் அழைத்து செல்கிறார். முனிவர் அழுது கொண்டே பசுக்களை பின்தொடர்ந்தார். வழியில் மந்திரி முனிவரை அடித்து கொன்றுவிட்டார். ரேணுகா முனிவர் இறந்ததை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கு மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் ரேணுகாவின் புதல்வர் அங்கு வருகிறார். பரசுராமர் மன்னரின் குலத்தை அழித்து தெய்வீக சக்தியால் முனிவரை உயிர்ப்பிக்கிறார். பிறகு பசுக்களை மீட்டு தன் தந்தையிடமே திருப்பிக் கொடுக்கிறார். இது பாகவத புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆலயங்களில் காமதேனுவின் சிறப்புகள். நேபாளத்தில் உள்ள பசுபதிநாதர் ஆலயம் பற்றிய சுவையான வரலாறை லிங்க புராணம் கூறுகின்றது. பசுபதி தலங்கள் மொத்தம் 5. ஆவூர், நேபாளம், திருக்கொண்டீஸ்வரம், பந்தைநல்லூர் மற்றும் கருவூர். கும்பகோணம் அருகிலுள்ள பட்டீஸ்வரம் பராசக்தியினால் ஏற்படுத்தப்பட்ட சக்தி வனத்தில் அமைந்துள்ள ஒரு தலமாகும். அம்பிகையின் பெருந்தவம் போது அவருக்கு பணிவிடை செய்ய காமதேனு தன் மூத்த பெண்ணான பட்டியை இங்கு அனுப்பியதாக சொல்லப்படுகின்றது.
பட்டியும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அங்கு ஒரு தீர்த்தத்தையும் உருவாக்கி பூஜை செய்து வந்தார்கள். இதனால் அந்த இடத்திற்கு பட்டீஸ்வரம் என்றும் அங்கு உள்ள இறைவன் லிங்கத்திற்கு பட்டிலிங்கம் என்றும் பெயர்கள் வந்தது. கொங்கு நாட்டில் அமைந்துள்ள கருவூர் எனப்படும் கரூரில் அமைந்துள்ள பசுபதீஸ்வரர் கோவில் பிரம்மாவும் காமதேனுவும் வழிபட்ட தலமாகும். இங்குள்ள சிவலிங்கத்தை காமதேனு வழிபடும் போது ஏற்பட்ட குழம்பின் தழும்பை இன்றும் லிங்கத்தின் மீது காணலாம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆவூர் பசுபதீஸ்வரர் கோவில் காமதேனு வழிபட்ட தலமாகும். சம்பந்தர் பாடல் பெற்ற தலம் இது. காமதேனு வழிபட்ட இன்னொரு தலம் தூங்காமை மாடம் என்று பழமை காலத்தில் அழைக்கப்பட்ட இன்றைய பெண்ணாடகம் ஆகும். விருதாச்சலம் அருகே உள்ள இது தேவகன்னியரும் காமதேனுவும் இந்திரனின் யானையான ஐராவதமும் வழிபட்ட தலமாகும். மேலும் திருவீழிமலை உள்ளிட்ட பல தலங்கள் காமதேனு வழிபட்ட ஸ்தலங்களாக உள்ளது. இந்த தலங்களுக்கு சென்று வழிபடுவோர் அடையும் அற்புதமான ஆன்மீக சக்தி உள்ளிட்ட நலன்களை எளிதில் உணரலாம். மேலும் கோவில்களில் சிவபெருமான், முருகர், விநாயகர் முதலான தெய்வங்களுக்கு காமதேனு வாகனமாக உள்ளார். இறைவன் வீதியுலா செல்லும் போது காமதேனு வாகனத்தில் காட்சி தருவது வழக்கம். இத்தகைய வாகனங்கள் மரத்தால் உருவாக்கப்பட்டிருக்கும். சில கோவில்களில் தங்கம் மற்றும் வெள்ளியினால் செய்யப்பட்ட காமதேனு வாகனங்களையும் நாம் காணலாம். இது கோவில்களில் காமதேனுவின் சிறப்புகள். வீட்டில் காமதேனுவை எப்படி பூஜை செய்வது? பூஜை அறையில் முக்கியமாக வைத்திருக்க வேண்டிய பொருட்கள் பட்டியலில் கட்டாயமாக முதலில் இருக்க வேண்டியது காமதேனு. லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய 30 முக்கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய இந்த காமதேனு படமாகவோ அல்லது சிலையாகவோ வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலை இந்த காமதேனு பூஜையை உங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டும். காலையில் எழுந்து வழக்கம் போல் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையை அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் காமதேனு படத்தை துடைத்து பொட்டு வைத்து அல்லது சிலை என்றால் சிலைக்கு அபிஷேகம் செய்து பொட்டு வைத்து வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்யுங்கள். படமாக இருந்தால் மாலையாக போடுங்கள். ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிது மஞ்சள், சந்தனம், குங்குமம் இந்த 3 பொருட்களை கொஞ்சம் தண்ணீர் விட்டு லேசாக கரைத்து கொள்ளுங்கள். சிலையை அந்த தண்ணீரில் மேல் வைத்து விடுங்கள். அதாவது காமதேனுவை நீங்கள் கரைத்து வைத்திருக்கும் அந்த மஞ்சள், சந்தன, குங்கும தண்ணீரில் வையுங்கள். சிலைக்கு முன்பு வெண்தாமரை வைத்து பூஜை செய்யுங்கள்.
படம் வைத்து பூஜை செய்பவர்கள் சுவற்றில் சாய்த்து வைத்தபடி அந்த படத்திற்கு முன்பு இந்த தட்டை வைத்து பூஜை செய்யுங்கள். கையில் வாசனை நிறைந்த தாழம்பூ குங்குமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 108 முறை ஸ்ரீ காமதேனு நமக என்ற மந்திரத்தை சொல்லி உங்கள் கையில் வைத்திருக்கும் குங்குமத்தை எடுத்து காமதேனுவிற்கு முன்னால் இருக்கும் வெண்தாமரையில் போட வேண்டும். மேலும் காமதேனுவின் காயத்ரி மந்திரமான ஓம் சுபகாய வித்மஹே காமதாத்ரியை தீமஹி தன்னோ தேனு பிரசோதயாத் மந்திரத்தை உச்சரித்து முடித்துவிட்டு நிவேதனமாக உங்களால் எது முடியுமோ அதை சமர்ப்பித்துவிட்டு தீபதூப ஆராதனை செய்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜை முடிந்த பிறகு அடுத்த நாள் காலை காமதேனுவை அந்த தட்டிலிருந்து எடுத்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தட்டில் இருக்கும் தண்ணீரை கால்படாத இடத்தில் செடி கொடிகளில் ஊற்றிவிடுங்கள். தாமரை பூவுக்கு நடுவே இருக்கக்கூடிய குங்குமத்தை சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தினமும் அதை நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். இதனால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறையும், பொன் பொருள் சேர்க்கை இருக்கும், வறுமை வீட்டை விட்டு துரத்தி அடிக்கப்படும். சுலபமான பூஜை இது. வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். தொடர்ச்சியாக செய்ய முடியாதவர்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது செய்து வந்தால் நல்லது. காமதேனுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் குடி கொண்டிருப்பதால் காமதேனுவை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். பசுவிற்கு அகத்திக்கீரை வாங்கிக் கொடுங்கள். காமதேனுவை உளமாற வழிபட்டால் செல்வம் செழிக்கும், தடைகள் நீங்கும், வளம் ஓங்கும், புது வீடு அமையும், திருமண வாழ்க்கை வெற்றி பெறும், புத்திர பேறு உண்டாகும், எல்லா நலன்களும் அமையும் என்ற நம்பிக்கையுடன் நாமும் காமதேனுவை வழிபட்டு சர்வ நலங்களையும் வளங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம்.
சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.